வாரம் ஒரு தியானம் செய்தியினை தொடர்ந்து கேட்டு வரும் நண்பர்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என்னுடைய அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பானவர்களே, இந்த வாரத்தின் செய்திக்கு ஆதாரமாக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5வது அதிகாரம் 5வது வசனம். சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்தரித்து கொள்ளுவார்கள். இயேசு கிறிஸ்து தன்னுடைய மலை பிரசங்கத்தில் அநேக காரியங்களை சொல்லி பாக்கியவான்கள் பாக்கியவான்கள் என்பதையும் குறிப்பிட்டுள்ளார். அந்த அநேக பாக்கியவான்கள் வசனத்தில் ஒரு முக்கியமான வசனம், சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள். இந்த சாந்த குணமுள்ளவர்கள் பூமியை சுதந்தரித்து கொள்ளுவார்களாம். நம்முடைய வாழ்க்கையில பொறுமை மிகவும் தேவை, சாந்த குணம் மிகவும் தேவை. இந்த பூமியில தேவனால் உயர்த்தப்படுகிறதற்கு சாந்த குணத்தை நாம் அலங்காரமாக தரிப்பித்து கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வாழ்ந்த போது, நான் சாந்தமும் மன தாழ்மையுமாய் இருக்கிறேன் என்று தன்னை குறித்து மக்கள் மத்தியில் அவர் எடுத்து சொன்னார். இந்த உலகத்தையும் அண்ட சராசரத்தையும் படைத்த கடவுள் சாந்த சொரூபியாகவே இருக்கின்றார். அந்த சாந்த சொரூபியாகிய தெய்வம் நாமும் சாந்த குணத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்று விரும்புகின்றார். இந்த சாந்த குணமுள்ள பிள்ளைகளை கடவுள் இந்த பூமியில உயர்த்துகிறவராக இருக்கின்றார். சங்கீத புஸ்தகம் 37வது அதிகாரத்தின் 11வது வசனத்தில் நாம் பார்க்கின்றோம், சாந்த குணமுள்ளவர்கள் பூமியை சுதந்தரித்து மிகுந்த சமாதானத்தினால் மனமகிழ்ச்சியாய் இருப்பார்கள். இந்த சாந்த குணமுள்ள பிள்ளைகளை தேவன் பூமியை சுதந்தரிக்கும்படியாக செய்து அவர்களுக்கு மிகுந்த சமாதானத்தையும் கட்டளை இடுவாராம். இந்த சாந்த குணமுள்ள பிள்ளைகளுக்கு தான் கடவுள் தம்முடைய மனமகிழ்ச்சியை கொடுப்பாராம். ஆகவே தேவனுடைய பிள்ளைகள் இந்த பூமியை சுதந்தரித்து கொள்ளும்படியாக சாந்த குணத்தை நாம் தரித்து கொள்ள வேண்டும்.
சங்கீத புஸ்தகம் 149வது அதிகாரத்தின் 4வது வசனத்தை பார்க்கும்போது, சாந்த குணமுள்ளவர்களை இரட்சிப்பினால் தேவன் அலங்கரிக்கிறாராம். தேவனுடைய ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளுவதற்கு நமக்கு சாந்த குணம் தேவை என்று இந்த வசனம் எவ்வளவு தெளிவாக சொல்லுகிறது என்பதை கவனியுங்கள். நாம் எல்லாரிடத்திலும் சாந்தமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். நம்மை சுற்றிலும் இருக்கிறவர்கள் அன்புள்ளவர்களாகவே இருப்பார்கள் என்று சொல்லிவிட முடியாது. அவர்களுடைய பேச்சு, அவருடைய செயல், அவர்களுடைய கிரியைகள் எல்லாமே சில வேளைகளில் நம்மை கோபப்படுத்துகிறதாக இருக்கும். ஆனால் நாம் அவசரப்பட்டு பொறுமையை இழந்து கோபத்தை வெளிப்படுத்தி விடக்கூடாது. எவ்வளவுதான் சூழ்நிலைகள் எதிர்மறையாக இருந்தாலும் அந்த சாந்த குணத்தை நாம் விட்டுவிடவே கூடாது. எப்பொழுதும் அந்த சாந்த குணத்தை நாம் தரித்து கொள்ளவர்களாக இருக்க வேண்டும். மோசேயை பாருங்கள், அவன் சாந்த குணமுள்ளவனாக இருந்தானாம். தேவன் அவனை குறித்து எவ்வளவு பெரிய சாட்சியை கொடுக்கிறார் என்பதை கவனியுங்கள். நம்முடைய வீட்டில், நம்முடைய பிள்ளைகளிடத்தில், மனைவியிடத்தில், பெற்றோர்களிடத்தில், உற்றார் உறவினர்களிடத்தில் நம்முடைய சாந்த குணத்தை நாம் வெளிப்படுத்த வேண்டும். வேலை செய்யும் ஸ்தலங்களில் சாந்த குணத்தை நாம் வெளிப்படுத்த வேண்டும். இந்த சாந்த குணமுள்ள பிள்ளைகளை தேவன் பூமியில உயர்த்துகிறது மட்டுமல்ல, அவர்களை தேவன் ரட்சிக்கிறார் என்றும் வேதம் எவ்வளவு தெளிவாக சொல்லுகிறதை நாம் கவனிக்க வேண்டும். யாக்கோபு நிருபம் 3வது அதிகாரத்தின் 13வது வசனத்தை பாருங்கள். சாந்தத்தோடே தன்னுடைய கிரியைகளை நல்ல நடக்கையினால காண்பிக்க வேண்டுமாம். எப்பொழுதும் நாம் சாந்த குணமுள்ள பிள்ளைகளாக நம்முடைய கிரியைகளை வெளிப்படுத்த வேண்டும். இந்த கோபம் என்பது நம்மை அழித்துவிடும். ஆனால் சாந்த குணம் நம்முடைய வாழ்நாளை நீடிப்பிக்கும். ஆகவே இயேசுவை போல சாந்த குணமுள்ளவர்களாக வாழுகிறதற்கு நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். எல்லா இடங்களிலும் எல்லா நேரத்திலும் சாந்த குணத்தை வெளிப்படுத்துகிறதற்கு நம்மை ஒப்பு கொடுக்கலாமா?